கருணா பிள்ளையான் போன்றோர் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது உங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
தேசியவாதங்களோடு ஒட்டி உறவாடி இருக்கின்ற ஒரு போக்கில் செயல்படுகின்றார்கள். அந்த வகையில் அவர்களுடைய கூட்டமைப்பு என்பது அவர்களை பொறுத்தமட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டமைப்பு.
ரெலோ புளொட் EPRLF மட்டுமன்றி தமிழரசு கட்சியில் இருந்த ஒரு சிலரையும் வெளியே தூக்கி போடும் அளவிற்கு அந்த நிலைமை மாறியது.
ஆயுதம் தூக்கி இருந்த போது அவர்கள் ஒரு இறுக்கமான அல்லது தீவிரமான ஒரு கோட்பாட்டில் இருந்தார்கள். அதாவது இந்தியாவால் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த 13வது திருத்தம்.
வணக்கம். ஒரு Thinappuyal கலை நிகழ்ச்சியிலே இந்த மாலை பொழுதில் நாங்கள் சந்திக்க இருக்கின்ற மிக முக்கியமான நபராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராகவும் அவர் பல வைபவங்களை வைத்திருந்தார். தற்பொழுதும் அவர் பாராளுமன்றத்திலே மீண்டும் தெரிவு செய்யப்பட்டு மக்களோடு மக்களாக தனது பணிகளை தொடர்ந்திருக்கின்றார். பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த பொழுதிலும் தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தோடு அவருடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் வந்து கிழக்கு மாநிலத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன் அவர்களுடன் தொடர்பினை மேற்கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய சமகால அரசியல் பார்வையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக பலதரப்பட்ட விமர்சனங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது கிழக்கு கூட்டு என்கின்ற ஒன்று உருவாக்கப்பட்டு அதிலே பிரதேசவாதங்களை மேற்கொண்டு கிழக்குக்கு அநியாயங்கள் வடபகுதியினாலே இழைக்கப்படுகிறது என்கின்ற பிரதேசவாத அதாவது வாத பிரதிவாதங்களை வைத்து வியாழேந்திரன், கருணா பிள்ளையான் போன்றோர் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது உங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
நிச்சயமாக இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கின்ற அந்த கூட்டமைப்பினால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தாக்கங்கள் ஏற்படாது என்பதுதான் என்னுடைய அனுபவத்தில் கிடைத்த ஒரு பாடம். அந்த வகையில் பார்க்க போனால் அவர்களை பொறுத்தமட்டில் மூவரும் ஒரு வகையில் ஒற்றுமைப்படுவதற்குரிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. என்றால் கடந்த காலத்தில் அவர்கள் தமிழ் தேசிய பாதையிலிருந்து விடுதலை பெற்று அல்லது விலகி அவர்கள் வந்து தென்னிலங்கை கட்சி சார்ந்த பெருந்தேசியவாதங்களோடு ஒட்டி உறவாடி இருக்கின்ற ஒரு போக்கில் செயல்படுகின்றார்கள். அந்த வகையில் அவர்களுடைய கூட்டமைப்பு என்பது அவர்களை பொறுத்தமட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டமைப்பு. ஆனால் அந்த கூட்டமைப்பினால் இந்த நடக்கப் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் எந்த விதமான பாதிப்பும் தமிழரசு கட்சிக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. அந்த வகையில் எங்களுக்கு மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் 12 பிரதேச சபைகள், மாநகர சபை உட்பட 12 பிரதேச உள்ளூராட்சி சபைகள் காணப்படுகின்றன. இந்த உள்ளூராட்சி சபைகளில் 3 சபைகள் எங்களுடைய முஸ்லிம்களை அதிகமாக கொண்ட சபைகளாக காணப்படுகின்றன. காத்தான்குடி, ஏறாவூர் நகரம், ஓட்டமாவடி. ஆகவே இந்த 3 பிரதேசங்களும் முஸ்லிம்களின் கைகளில் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அங்கு பெரும்பான்மையாக வாழுகின்றார்கள். மற்ற 9 சபைகளும் தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற சபைகளாக இருக்கின்றபடியால் அந்த சபைகளை தமிழரசு கட்சி கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு அதிகமாக காணப்படுகின்றது. எனவே எங்களை பொறுத்தமட்டில் இந்த கிழக்கு கூட்டமைப்பினால் எங்களுக்கு தாக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று சொல்லலாம்.
சரி, இப்பொழுது JVP கட்சி தான் அது NPP என்கின்ற ஒரு புது வடிவத்தில் வந்திருக்கின்றது. அவை இவர்களை பொறுத்தவரையிலே கிழக்கை பொறுத்தவரையிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அதற்கு தக்க பாடம் படிப்பிருந்த நிலையில், ஆனால் வடக்கிலே ஒரு பாரிய வீழ்ச்சி தமிழரசு கட்சி, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து பின்னர் உடைந்து சென்ற தமிழரசு கட்சி சந்தித்திருக்கின்றது, இல்லை என்று கூறிவிட முடியாது. ஆகவே ஆனால் இந்த NPP இந்த கட்சியால் தற்பொழுது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்காவினால் தமிழ் மக்களுக்கு கூறப்பட்ட தீர்வு திட்டங்களோ அல்லது இந்த பயங்கரவாத தடை சட்டமோ அல்லது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விவரங்களோ அல்லது காணி விடுவிப்பு சம்பந்தமான விவரங்களையோ அவர்களால் மேற்கொள்ள முடியவில்லை. ஆனால் போலி வாக்குறுதிகளை மேற்கொண்டு அவர் தற்பொழுது செயற்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையிலே தற்பொழுது அவர் வடக்கு கிழக்கு உட்பட பல இடங்களிலும் தாம் இந்த உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி புதிய சாதனை நிலைநாட்டுவோம் என்கின்ற தோரணையிலே இளைஞர்களை களமிறங்கி இருக்கின்றார். இது எந்த அளவிலே சாத்தியமாகும்?
கடந்த தேர்தலில் வடக்கில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டதற்கு காரணத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடந்த தேர்தலின் போது சரியான வேட்பாளர்களை இனங்கண்டு இறக்கியிருந்தால் நிச்சயமாக வடக்கில் உண்மையில் NPP-யினர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருந்திருக்கும் அல்லது இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த வேட்பாளர் தெரிவின் போது சில முக்கியமான வேட்பாளர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி சென்று 3 அணிகளாக போட்டியிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மாம்பழம் என்ற ஒரு சுயேட்சை குழுவில் போட்டியிட்டிருக்கின்றார்கள், சங்கில் போட்டியிட்டிருக்கின்றார்கள், அதே போன்று அவர்கள் மான்குட்டியிலும் கூட போட்டியிட்டிருக்கின்றார்கள். எனவே தமிழரசு கட்சியின் வாக்குகள் சிதறப்பட்டதன் காரணமாக அல்லது அவர்களையும் வேட்பாளர்களாக உள்ளுக்கு நாங்கள் ஈர்த்துக் கொள்ளாதன் காரணத்தால் அந்த ஒரு பின்னடைவு ஒன்று ஏற்பட்டது. ஆகவே அது நாங்கள் விட்ட தவறு காரணமாகத்தான் அந்த இழப்பு ஏற்பட்டதை ஒழிய அது NPP கட்சியின் ஒரு வெற்றியாக கருத முடியாது. எங்களுடைய பலவீனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை உணர்ந்து நாங்கள் சரியான முறையில் அங்கு வியூகம் அமைக்கப்பட்டிருந்தால் அந்த NPPயின் இப்போதைய உள்ளூராட்சி வியூகத்தை உடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அங்கு வேட்பாளர் தெரிவு சரியாக அமைந்திருக்கின்ற பட்சத்தில் இதனை நாங்கள் உடைத்து வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
இல்லை, ஒன்றுபடுவோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற தமிழரசு கட்சி, ஆனால் ஒன்றாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே டெலோப்ளோ TPRLF மட்டுமன்றி தமிழரசு கட்சியில் இருந்த ஒரு சிலரையும் வெளியே தூக்கி போடும் அளவிற்கு அந்த நிலைமை மாறியது ஏன்?
உண்மையில் ஒன்றுபடுவதுதான் தமிழ் மக்களின் விருப்பமாக இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலத்திலும் கூட எங்களுடைய தமிழ் தேசிய தலைவர் என்று கூறப்படுகின்றவர் கூட ஒரு ஒற்றுமையை விரும்பியிருந்தார். விடுதலை புலிகளோடு முரண்பட்டிருந்த சக்திகளை கூட ஒன்றாக இணைத்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் காணப்பட்டதன் காரணமாக முரண்பட்ட சக்திகளை கூட தமிழர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தார். எனவே தமிழ் மக்களும் ஒற்றுமையைத்தான் விரும்புகின்றார்கள். அதனை தவிர்த்துவிட்டு நாங்கள் தனித்து பயணிக்கின்ற போது மக்கள் எங்களுக்கு தேர்தல்களின் போது பாடங்களை புகட்டி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த பாடங்களை நாங்கள் சரியாக கற்றுணர்ந்து கொண்டால் மீண்டும் நாங்கள் ஒற்றுமைப்படுவதற்குரிய வாய்ப்பு அதிகமாக ஏற்படும். மாறாக மக்கள் எங்களுக்கு தருகின்ற பாடங்களை கற்காமல் விட்டால் நாங்கள் சரியான பாதையை அல்லது ஒற்றுமையான பாதையிலிருந்து விலகி சில வழிகளில் பின்னடைவை காண்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. எனவே பிரிந்து செல்வது என்பது எங்களுடைய எதிர்த்தரப்பாக இருக்கின்ற பேரினவாத சக்திகளுக்கு சாதகமான விடயம். ஒன்றுபட்டிருப்பது என்பது சிறுபான்மை தமிழர்களாக வாழுகின்ற தமிழ் தேசிய அரசியலுக்கு அது பலமூட்டுவதாக இருக்கும். எனவே கடந்த தேர்தலில் கூட யாழ் மாவட்டத்தில், வன்னி மாவட்டத்தில் மக்கள் சில பாடங்களை எங்களுக்கு போதித்திருக்கின்றார்கள். அந்த போதனை எங்களுக்கு சரியான பாதையை கண்டுபிடிப்பதற்கான ஒரு சமிக்கையை தந்திருக்கின்றது. எனவே இந்த தேர்தல் முடிந்த பின்னர் கூட மீளாய்வு செய்வதற்கும் நாங்கள் மீள்பரிசீலனை செய்வதற்குமான வாய்ப்பு இருக்கின்றபடியால் ஒற்றுமை என்பது தவிர்க்க முடியாத விதத்தில் நாங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு பாதையாக அமைந்திருக்கின்றது.
இல்லை, குறிப்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இங்கு நடைபெற இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்தியாவினுடைய தேர்தல் அங்கு தமிழ்நாட்டிலும் சூடு பிடித்திருக்கின்ற அந்த காலகட்டத்திலே தற்பொழுது கச்சைதீவு பிரச்சனை பூதாகரமாக கிளப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலும் கூட இலங்கைக்கான நரேந்திர மோடியினுடைய வருகை என்பது ஒரு முக்கியம் வாய்ந்த விடயமாக பார்க்கப்படுகிறது. மாகாண சபையை வலியுறுத்தியும் அதனுடைய அதிகாரங்களை வலியுறுத்தியும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு அவர் குறிப்பிடுவார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இதே மாகாண சபையை எதிர்த்த இந்த JVP கட்சியினர் தான் தற்பொழுது கைகோத்து அந்த அரசாங்கத்தை அன்போடு, மோடியை அன்போடு வரவேற்கின்றார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
உண்மையில் JVP இயக்கமாக இருந்தபோது, ஆயுதம் தூக்கி இருந்த போது அவர்கள் ஒரு ஒரு இறுக்கமான அல்லது தீவிரமான ஒரு கோட்பாட்டில் இருந்தார்கள். அதாவது இந்தியாவால் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த 13வது திருத்தம் மாகாண சபை முறையை எதிர்ப்பது என்ற நிலைப்பாட்டில் காணப்பட்டார்கள். அதாவது ஆயுதம் தூக்கி இருக்கின்ற இயக்கமாக செயல்படுகின்ற போது, அதாவது ஆட்சி பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாத நிலையில் அவ்வாறு இருந்தார்கள். ஆனால் யதார்த்தமான அரசியல் என்பது பூகோள அரசியல் உண்மையில் பார்க்கின்ற போது அவர்களுடைய அப்படியான எண்ணங்களை எல்லாம் பின்பற்ற முடியாது என்ற சூழ்நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. என்று ஒரு காலத்தில் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களை கூட விற்கக்கூடாது என்று தடை விதித்தவர்கள் தான் இந்த JVP-யினர். இப்போதைய நிலையில் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரி வந்தபோது அவர்களுக்கு மித்ரபூஷண என்கின்ற ஒரு உயர் விருதை கொடுத்து அவரை தங்களது நாட்டின் உயர்ந்த நண்பராக அவர்கள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றார்கள் சொன்னால் அவர்களுடைய அன்றைய கொள்கை போக்குக்கும் இன்றைய கொள்கை போக்குக்கும் இடையில் ஒரு இடைவெளி வந்திருக்கின்றது. அன்று ஆயுதம் தூக்கிய இயக்கமாக இருந்தவர்கள் இன்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கமாக இருக்கின்ற போது தங்களுடைய கொள்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் அல்லது மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைக்கு தள்ளி இருக்கின்றார்கள். எனவே இந்தியாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த 13வது திருத்தம் என்பதை அவர்கள் நீக்கிவிடக்கூடிய ஒரு வாய்ப்பில்லை. அவர்களுக்கு உண்மையில் இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட அந்த 13வது திருத்தம் மாகாண சபை முறையை அகற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தாலும் கூட நடைமுறையில் தங்களுடைய அரசியலை செய்வதற்கு அவ்வாறான செயல்பாடுகள் இந்தியாவோடு முரண்படுகின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தும் என்பதனால் அவர்கள் தேர்தலுக்கு முன்பும் சொல்லியிருந்தார்கள், நாங்கள் மாகாண சபை முறையை நாங்கள் இருக்கின்ற முறையை நடைமுறைப்படுத்துவோம், தேர்தல்களை நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போதும் கூட அவர்களுடைய நிலைப்பாடு அப்படித்தான் இருக்கின்றது. விரும்பியோ விரும்பாமலோ 13வது திருத்தத்தை அவர்களால் நிராகரிக்க முடியாது அல்லது தவிர்க்க முடியாத ஒரு ஆட்சி பீடமேறிய ஒரு நிர்பந்த நிலையில் காணப்படுகின்றார்கள்.
இதிலே வட கிழக்கை பிரித்த என்கின்ற ஒரு பெருமையும் அவர்களுக்கு இருக்கிறது, JVP கட்சியினருக்கு தான் இருக்கின்றது. ஆகவே இது மஹிந்த ராஜபக்ச இருந்த காலகட்டத்திலே அந்த செயலை அவர்கள் சரத் டி சில்வா இருந்த காலப்பகுதியிலே அவ்வாறு செய்தார்கள். ஆனால் இதனை இணைப்பதாக ஒரு சமிக்கையை காட்டுவதாக அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தல் பிரச்சாரங்களிலே முன்வைத்திருந்தால் புறக்கோட்டையிலே இடம்பெற்ற கூட்டங்களிலும் கூட இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது அவ்வாறான ஒரு சாத்தியப்பாடு இடம்பெற வாய்ப்பு இருக்கிறதா?
JVP ஆயுதம் தாங்கிய நிலையை விடுத்து அவர்கள் ஒரு அரசியல் நீரோட்டத்திற்கு வந்த பின்னர் தான் வடக்கிலிருந்து கிழக்கை பிரிக்கின்ற ஒரு செயல்பாட்டினை சரத் என் சில்வா அவர்கள் பிரதம நீதியரசராக இருக்கின்ற போது செய்திருந்தார்கள்.
இது ஆயுதம் தாங்கிய பின்னர்
அது அக்காலத்தில் அவர்கள் ஒரு உதிரி கட்சி போன்று செயல்பட்டவர்கள், ஒரு 5-6 ஆசனங்களோடு இருந்தவர்கள், ஆட்சியோடு இணைந்திருக்கின்ற போது 39 ஆசனங்களையும் அவர்கள் வைத்திருந்தவர்கள்.
விமல் வீரவன்ச
விமல் வீரவங்ச, அதுல 2 குரூப் இருந்தது. விமல் வீரவங்ச என்ற ஒரு அதிதீவிரமான ஒரு இனவாத தன்மை உள்ளவரும் இருந்தார்கள், அதிலிருந்து கொஞ்சம் இனவாத தன்மை குறைந்தவர்களும் இருந்தார்கள். எனவே அந்த நேரத்தில் விமல் வீரவங்ச போன்றவர்கள் இந்த விடயத்தை வடக்கை கிழக்கிலிருந்து பிரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். அந்த வழக்கின் பிரகாரம் அங்கே சரத் என் சில்வா அவர்களது பிரதம நீதியரசர் அந்த தலைமைத்துவத்தோடு அது பிரிக்கப்பட்டிருந்தது. எனவே அன்றைய காலகட்டத்தில் அப்படியான ஒரு நிலவரத்தை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதற்குரிய பொறுப்பை இவர்கள் ஜேவிபியாக இருக்கின்ற போதுதான் அது நடந்தபடியால் பொறுப்பை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தமட்டில் பாரத்தை தூக்காமல் இருக்கின்ற போது நான் தூக்குவேன், அதை சுமப்பேன், அது எனக்கு பெரிதில்லை என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் பாரம் ஒன்று தலையில் ஏற்றப்பட்டதன் பின்னர் பாரத்தின் கனதி அவர்களுக்கு விளங்கும். அதாவது ஆட்சியில் இல்லாத போது, எதிர்கட்சியில் இருக்கின்ற போது எதுவும் பேசலாம். ஆனால் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அதுவும் ஒரு பங்குரோத்தடைந்த நாட்டை பொறுப்பேற்கின்ற போது, அதுவும் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கை நீட்டி அந்த பணத்தை பெற்று அவர்களுடைய நிபந்தனைக்கு உட்பட்டு செயல்படுகின்ற போது, தாங்கள் ஒரு JVP இயக்கமாக இருந்த போது செயல்பட்ட அந்த போக்கையோ அல்லது ஆளுங்கட்சி அல்லாமல் எதிர்கட்சியில் ஒரு உதிரி கட்சியாக இருந்த போது சொல்லப்பட்ட அந்த விடயத்தையோ அவர்கள் இப்போது பின்பற்ற முடியாத ஒரு நிலையில் யதார்த்தமான அரசியலில் அன்று அவர்கள் இறுக்கமாக பிடித்திருந்த சில கொள்கைகள், கோட்பாடுகளை அவர்கள் இலக்கமாக விடக்கூடிய ஒரு நிலையில் இன்று காணப்படுகின்றார்கள். எது எப்படியாக இருந்தாலும் ஜேவிபியினர் யாழ்ப்பாணத்தில் வைத்து அல்லது தேசிய மக்கள் சக்தி அவர் பிரச்சாரத்தை, ஜனாதிபதி பிரச்சாரத்தை செய்கின்ற போது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள், நான் 13ஐ தருவேன் என்றோ அல்லது சமஷ்டியை தருவேன் என்றோ நான் கூற மாட்டேன் என்றால் அது ஒரு அர்த்தம் ஒன்று இருக்கின்றது. நான் 13வது திருத்தத்தை தருவேன் என்றும் சொல்லல, அல்லது சமஷ்டி தீர்வை தருவேன் என்றும் சொல்லல. அந்த விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவர் வந்து எங்களுக்கு வடக்கு கிழக்கை இணைத்து தருவார் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. அது ஒரு எங்களுடைய புரிதலில் காணப்படுகின்ற ஒரு தவறாகத்தான் இருக்க முடியும். அவர்களை பொறுத்த மட்டில் இந்த ஒற்றையாட்சி முறையிலிருந்து நீங்கிறதுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஒரு சிறிய நாடு, ஒரு சிங்களவர்களுக்கு உரிய நாடு, அந்த நாட்டை நாங்கள் கூறு போட முடியாது என்ற அடிப்படையில் தான் அவர்கள் செயற்படுகின்றார்களே ஒழிய, அவர்கள் எங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் என்றால் அந்த தீர்வுக்கு ஒரு நிபந்தனையாக இருப்பது பெரும்பான்மையாக இருக்கின்ற சிங்கள மக்களை பகைக்காமல் அவர்களுடைய வாக்கு வங்கியை இழக்காமல் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு மலினமான அல்ல நலிவான ஒரு தீர்வைத்தான் அவர்களுக்கு தர நினைப்பார்களே ஒழிய, தமிழ் மக்களின் நியாயத்திற்குட்பட்ட அல்லது தமிழ் மக்களின் இழப்புக்குட்பட்ட தமிழ் மக்களின் போராட்டத்திற்கு உட்பட்ட விதத்தில் ஒரு நியாயமான ஒரு தீர்வை அவர்கள் மனவிருப்பத்தோடு தருவார்கள் என்று நான் நம்பவில்லை.